இதில் ஈடுபட்டவர்கள் முக்கால்வாசி பேருக்கு மேலே எல்லாமே இளைஞர்கள், மாணவர்கள். அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு இந்த சமூகம் ஒரு முக்கியமான காரணமாகும். சமூகம் என்பது நீங்கள், நான் எல்லாம் சேர்ந்தது தான். பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை நல்வழிப்படுத்துதல் அந்தந்த ஆசிரியர்களுக்கு உள்ள முக்கிய பொறுப்பாகும். அதே மாதிரி வீட்டில் பெற்றோர்கள் தன் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, இளைஞர்களாக ஆனதுக்கப்புறம் நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, யார் கூட போகிறாங்க, வெளியே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிக்கணும். ஏதாவது பிசிறு தட்டுச்சு அப்படின்னா, அவருடைய குணாதிசயங்கள் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இமீடியட்டாக கவுன்சிலிங் கொடுக்கணும். ஒருவேளை பெற்றோர்கள் சொல்வதை அந்த பிள்ளைங்க கேட்கல அப்படின்னா அவர்களது ஆசிரியர்களிடம் இல்லைன்னா அவங்க யார் பேச்சை கேட்பாங்களோ அவங்க மூலமாக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது அவர்களுடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களது முக்கியமான கடமையாகும். அதே போல் கோவை மாநகரில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஏன்னா வெளியூர்லேருந்து வேலை தேடி நிறைய பேர் உள்ளே வராங்க. அதே மாதிரி படிக்கிறதுக்காகவும் நிறைய இளைஞர்கள் இங்கே வந்து சேர்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதுக்கு ஏற்ப காவல் நிலையங்கள் அதிகரிக்கப்பட்டதா என்றால் அது இல்லை.